Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எல்லாரும் வந்து கோயிலில் வந்து இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி அம்மாலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து நம்ம சாஸ்திரி வந்து பேசுகிறாங்க. வெள்ளைப்பூ வந்து இப்போ யாரும் எடுத்து கொடுத்தாங்கன்னா நிச்சயம் நீங்கள் நினச்ச காரியம் அதுக்கு அம்மன் வந்து உத்தரவு கொடுக்கலன்னு அர்த்தம். ரோஜா பூ கலரில் ரெட் கலர் பூ வந்துச்சுன்னா நிச்சயம் அம்மன் வந்து உத்தரவு கொடுத்துட்டா குழந்தை உங்ககிட்டே இருக்கணும்னு அர்த்தம். பார்த்துக்கங்க சாஸ்திரி, இந்த ரெண்டு பூவும் நீங்கள் தான் மடித்து வைக்க போகிறீங்க. யார் எடுக்க போகிறா? அப்போனா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன பூ இருக்குன்னு தெரியும் இல்லை? மாரிக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஆமாம், நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் யார் எடுத்து கொடுக்க போகிறான்னு தெரியுமா? நாகம்மா வரப்போகிறாங்க. என்னது, நாகம்மா வரப்போகிறாங்களா? சிஸ்டர், நம்ம செஞ்ச வந்து திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடும் போல இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எனக்கும் ஒன்றும் புரியல. எப்படி இருந்தாலும் வந்து நாகம்மன் வரத்துக்குள்ளே நம்ம எதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இல்லாட்டி நம்ம திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு முதல்ல ஃபோன் அடிடா அப்படின்னு சொல்லும்போது வேகமாக அந்த அம்மா வந்து வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த பொருள் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து கிட்டக்கு வந்துருச்சு போல இருக்குது. இவங்க சாமி வந்த மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உண்மையிலேயே வந்து அவங்களுக்குள்ளே வந்து சாமி வந்துருச்சு போல இருக்குது அந்த இடத்துல. என்னடா குழந்தை எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க அங்கே இருக்கிறவங்களாம். ஒரு வேளை இது எல்லாம் தாராவோட வேலையாக இருக்குமோன்னு தான் ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் வந்து யோசிக்கிறாங்க. ஸ்ரீஜா, இதை பார்த்தா நீ என்ன நினைக்கிற? எனக்கு ஒன்றும் புரியல. உண்மையிலேயே அம்மன் வந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அத்தை வந்து இது மாதிரி செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா இதுதான் உண்மையான நம்ம தேவி அம்மா, அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து வெளியில் வந்து சொல்லாமல் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா. ஒரு பக்கம், ஏய் என் மேலேயே சில பேர் இங்கே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, பரவாயில்ல, நான் நினைக்க வேண்டியதெல்லாம் அவங்களே வந்து பேசுகிறாங்க. அத்தா அப்படியெல்லாம் இல்லை, உங்களை போய் யாரும் சந்தேகப்படுவோமா அப்படின்னு சொல்லும்போது மாறி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி பேரை கரெக்டாக வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீ நினச்ச காரியம் எல்லாம் நிறைவேற போகுதுன்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து சொல்கிறாங்க. தாரா இவ்வளோ நேரம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து அதுக்கு அகேன்ஸ்டாக தான் எடுத்து கொடுப்பாங்க பூ அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. இருப்பினும் வந்து இவங்க இது மாதிரிலாம் சொன்னதை பார்த்தோன்னா பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. சிஸ்டர், உண்மையிலேயே அம்மன் வந்துருச்சு போல இருக்குது, அவங்க ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து குறி சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திடீர்னு வந்து மயக்கம் போட்டு கீழே வந்து விழுவுறாங்க. அவங்களுக்கு வந்து என்னமோ மாதிரி ஆயிடுது. இவங்க பொய்யா வந்து சொல்ல வந்திருக்காங்கன்னு அந்த குருக்கள் வந்து சொல்கிறாங்க சாஸ்திரி. அப்பன்னு பார்த்து உண்மையிலேயே அம்மன் வந்து தான் இது மாதிரி வந்திருக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி வேப்பிலை தண்ணி ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு வந்து அங்கேருந்து ஏஞ்சி போகிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் போய் வந்து தப்பு செய்ய பார்த்தேன், என்னை மன்னிச்சிருமா, யாரும்மா உங்களை இது மாதிரி பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குள்ளே அங்கேருந்து வந்து போயிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து மாசாக வந்து நிற்கிது. இதை பார்த்தோன்னு வந்து சூர்யாலேருந்து எல்லோரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. நாகம்மா நீங்கள் தாம்மா வந்து எங்களுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கணும், எனக்கு என் குழந்தை எங்கே இருக்குன்னு தெரிலம்மா, என் குழந்தையா நினச்சி இந்த தேவி அம்மாவை நானே வந்து கஷ்டப்பட்டு சந்தோஷமாக வந்து வளர்க்கணுமா, இந்த குழந்தையோட சேட்டையெல்லாம் பக்கத்துலேருந்து பார்க்கணும், நான் நல்லபடியாக தாம்மா குழந்தையெல்லாம் பார்த்துப்பேன், நீ தாம்மா உன் கையால் வந்து ஒரு நல்ல முடிவாக வந்து எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லும்போது இதே எதுக்கு கேட்டுக்கிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம தேவி அம்மாவை ஆரம்பத்துலேருந்து இந்த நாகம்மா தானே வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சங்கரமணி வந்து மனசில் யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து ரோஸ் கலர் பூவை தான் எடுத்து கொடுக்க போகுதுன்னு ஒரு பூவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம நாகாத்தம்மன் அப்பன்னு பார்த்து பூவை வந்து பிரித்து பார்க்குறாங்க. இந்த பூவை தானம்மா எடுத்து கொடுத்துருக்கீங்க, நான் இப்பயே வந்து விட சொல்கிறேன்னு சொல்லி ஸ்லோ மோஷனில் வந்து பிரிக்கிறாங்க அந்த இடத்துல. சூர்யாவாக இருக்கட்டும், மாரிக்கு, ஆஸ்னி, ஸ்ரீஜா எல்லாருக்கும் வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. எதுக்குப்பா இத்தனை க்ளோஸ்அப்புங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம சங்கரபாணி. ஏன்னா எப்படி இருந்தாலும் அதில் வந்து மாரிக்கு ஃபேவராக ரோஸ் கலர் பூ தான் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது எதுக்குப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க சிஸ்டர், மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி வெளியில் சொல்லிட்டேன் சிஸ்டர், மன்னிச்சிருங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல ரோஸ் கலர் பூ தான் வந்திருக்கு. அம்மன் வந்து உத்தரவு கொடுத்துட்டா, நீங்களே வந்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க, எனக்கு இனிமேட்டு எந்த விதமான அபிப்பிராயமே கிடையாது, நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துப்பீங்க, என்னை விட 100 மடங்கு எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கிற மாதிரி தான் சாஸ்திரி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சங்கரபாணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் அடுத்த திட்டம் வந்து போட சொன்னீங்களே, அது என்ன செய்யலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா சிறப்பாக செஞ்சிடலாம். டேய் அதுக்கும் ஆளுங்களை ரெடி பண்ணி வைக்க சொன்னேனே, பண்ணிட்டியா? சிஸ்டர் பண்ணிட்டேன் சிஸ்டர். சரி அதுக்கேற்ற மாதிரி வந்து சிறப்பாக வந்து செய்யலாம். ஆல்ரெடி நம்ம துலாபாரத்துலேருந்து எல்லாமே பண்ணியிருந்தோம், ஆனால் கடைசியில் பார்த்தா எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாட்டி நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்கும். ஆமாம், எங்கே நடக்குது, ஒவ்வொரு வாட்டியும் தோற்று தோற்று நின்று பல்பு தான் வாங்குறோம் கடைசி வரைக்குங்கிற மாதிரி சங்கரமணி வந்து செம்ம காமெடியாக வந்து நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை செம்ம மாசாக முடிச்சிருந்தாங்க. சூர்யா, மாரி, ஸ்ரீஜா, ஆஸ்னி எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஸ்ரீஜா அந்த பக்கம் போயிட்டல்ல, பின்ன அடிச்சு அடி அப்படி, இன்னொன்று அவள் திருந்திட்டா, இன்னொன்று என் மருமகன் கூட அவள் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ்ந்தா, அதுவே எனக்கு சந்தோஷந்தாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி அந்த இடத்துல. டேய் என்னடா ஆளுங்களை கூப்பிட்ட நீ வர சொன்னியா? வந்துடுவாங்க சிஸ்டர், நீங்கள் ஐடியா சொல்லவே இல்லைன்னொன்னே அந்த இடத்துல ரகசியமாக வந்து ஐடியா வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன திட்டம் போட போகிறாங்க, திருப்பி எப்படி இருந்தாலும் மாறி தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க, அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம்.